திமுக மீது மிக முக்கியமாக வைக்கிற குற்றச்சாட்டு, திமுக இலவசங்களை கொடுத்து மக்களை கெடுத்துருச்சு, இலவசங்களை வச்சு தான் ஓட்டை பறிக்குது, இதனால மக்கள் திமுக ஓட்டு போடுறாங்க, இது ஒரு வந்து மக்களை அடிமைப்படுத்துகிற முறைதான் அப்படின்னு எல்லாரும் சொல்றோம். சர்க்கார் படத்துல டிவி, மிக்சி, ஃபேன்லாம் கொண்டு போய் வீதியில போட்டு ஒரு விரல் புரட்சியே அப்படின்னு சொல்லி பாட்டு பாடினாப்புல பக்காமாஸ் கட்சியோட தலைவர் விஜய். சர்க்கார் படத்துல இலவசங்களே வேண்டாம், இலவசங்களை ஒழிக்கணும்னு பேசின அதே கட்சியில ஆதவர்ஜுனா சொல்றாரு, இலவசம் என்பது நாங்க வந்து எதிர்க்கவே இல்லையே, இலவசம் வந்து மக்களுடைய உரிமையாக நாங்க பார்க்கிறோம். சில படங்களுக்கு போகும்போது பார்க்கிங்லேயே மூளையை கழட்டி வச்சுட்டு போகணும்னு சொல்லுவாங்க. இவன் கட்சியில உள்ளவனுக்குலாம் உண்மையிலே மூளைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையான்னு தெரியல. இலவசங்கிறது மக்களுடைய உரிமைங்கிறாரு. இலவசம் எப்படி மக்களோட உரிமையா இருக்கும்? கல்வி மக்களுடைய உரிமை, மருத்துவம் மக்களுடைய உரிமை, தூய குடிநீர் மக்களுடைய உரிமை. இந்த கல்வி, மருத்துவம், தூய குடிநீர் இலவசமா கொடுக்கலாம், இலவசமா கொடுப்போம் அப்படின்னு சொன்னா அது ஒரு நல்ல பார்வை. இவங்களாவது லேப்டாப்பு, மிக்சி, கிரைண்டரு, இவர் ஒருபடி மேலே போய் பைக்கு, காரும் தான் லட்சியம். பைக்கு, ஒரு வீடு, ஒரு காரு, ஒரு பைக்கு, இது மூணையும் இலவசமாக கொடுப்பேன்னு சொல்றதுக்கு பேர் இல்லை ஓட்டு பிச்சை.